பாகிஸ்தானுக்கு தற்பொழுது ஏற்பட்டிருக்கும் நிலை நாட்டை சுக்குநூறாக சிதைக்கும் அளவுக்கு ஆபத்தானதாக மாறியுள்ளது. தெஹ்ரிக் இ Taliban எனப்படும் அமைப்பு பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியான கைபர் பக்துங்குவா மாகாணத்தை முற்றிலுமாக கைப்பற்றும் நிலையில் உள்ளது. பல பழங்குடி கிராமங்கள் இப்பொழுது Taliban களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அங்குள்ள மக்கள் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர். பாதுகாப்பு படைகள் நுழையவே முடியாத அளவுக்கு தெஹ்ரிக் இ Taliban அமைப்பினர் தங்களது ஆட்சியை நிறுவிவிட்டுள்ளனர். பெஷாவர், கைபர், வசிரிஸ்தான், பாஜாவூர் போன்ற பகுதிகளில் Taliban வீரர்கள் தினம்தோறும் ரோந்தில் இறங்கியுள்ளனர். வாகனங்களை நிறுத்தி சோதனை செய்வது, அடையாள அட்டைகளை பரிசோதிப்பது, ஜிஹாத் என்ற பெயரில் மக்களிடமிருந்து பணம் வசூலிப்பது என ஒரு அரசின் பணியைப் போலவே செயல்படுகின்றன. அவர்களின் ஊடகப் பிரிவு வெளியிட்ட வீடியோக்களில் போராளிகள் நெடுஞ்சாலைகளில் ஆயுதங்களுடன் சுதந்திரமாக சுற்றுவதை பார்க்க முடிகிறது. இது பாகிஸ்தானுக்கு மிகவும் அவமானமாக மாறியுள்ளது. தூரன்கோட்டில் உள்ள பல பழங்குடிகள் Taliban களுடன் இணைந்து விட்டதால் அந்த எல்லை தற்பொழுது ராணுவத்திற்கு தடை செய்யப்பட்ட மண்டலமாக மாறியுள்ளது. டிடிபியின் தற்பொழுதைய திட்டம் மிகவும் தெளிவானது. கிராமப்புறங்களிலிருந்து நகர்ப்புற எல்லைகளுக்கு ஊடுருவல். இதற்காக பெஷாவர் அருகே உள்ள படாஃபர், மட்டானி, பாரா கோரியாட்டார்கள் போன்ற இடங்களை அவர்கள் கைப்பற்றியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது பெஷாவர் நகரத்திலிருந்தே தாக்குதல் நடத்தும் திறனை அவர்களுக்கு அளிக்கக்கூடியது. இத்தகைய கடும் நெருக்கடியில் பாகிஸ்தான் அரசு இதுவரை எந்த தீர்க்கமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ராணுவம் அமைதியாகவே உள்ளது. இதனால் மக்கள் மத்தியில் நாட்டே Taliban களின் கைகளுக்குள் போய்விட்டதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து நிபுணர்கள் கூறுவதாவது, 2021 ஆப்கானிஸ்தானை Taliban கள் கைப்பற்றிய பொழுது காணப்பட்ட முறைப்பாடே இப்பொழுது பாகிஸ்தானில் நிகழ்கிறது. அரசின் கட்டுப்பாட்டை மெல்ல மெல்ல தகர்த்து கொண்டே Taliban கள் மக்கள் ஆதரவை பெற்றுக்கொண்டு வருகின்றனர். இந்த நிலை தொடருமானால் பாகிஸ்தான் விரைவில் உள்நாட்டு சிதைவையும் நிர்வாக கட்டுப்பாட்டையும் இழக்க நேரிடும் என்பது உறுதி. பாகிஸ்தானில் எல்லை பாதுகாப்பு அமைப்பே தற்பொழுது சோதனைக்குள்ளாகியுள்ளது. இதன் மறுபுறம் பாகிஸ்தானின் தென்மேற்கு பிராந்தியமான பலுசிஸ்தானை தனி நாடாக அறிவிக்க கோரி நீண்ட காலமாக போராட்டம் நடைபெறுகிறது. இப்பகுதி மக்கள் மீண்டும் பாகிஸ்தான் ராணுவம் அட்டூழியங்களை கட்டவிழ்த்து விட்டு வருகிறது. மனித உரிமை மீறல்கள் சர்வசாதாரணமாக நடக்கிறது. அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துபவர்கள் திடீரென மாயமாவது, அவர்களுக்காக போராடுபவர்களை ஒடுக்குவது, கொடூர கொலைகள் என பல நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. இதையடுத்து பாகிஸ்தான் ராணுவம் மீது பலுசிஸ்தான் விடுதலை ராணுவம் என்ற கிளர்ச்சி படையினர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதில் ஏராளமான ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் ராணுவம் திணறி வருகிறது. பலுசிஸ்தானின் பல பகுதிகளை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியதோடு அரசு அலுவலகங்களில் பாகிஸ்தான் கொடியை அகற்றிவிட்டு பலுசிஸ்தான் கொடியை ஏற்றியுள்ளனர். தங்களை தனி நாடாக அங்கீகரிக்கும்படி india மற்றும் ஐநாவுக்கு கோரிக்கை விடுத்துள்ளன. மேலும் அதுதான் இன்றைய பாகிஸ்தானின் உண்மை நிலை. Taliban நிழல் இன்னும் நீள்கிறது. பெஷாவரை அடையும் நாளேனும் தொலைவில் இல்லை. மேலும் கத்தார், துருக்கி நாடுகளிடம் பாகிஸ்தான் காப்பாற்றுமாறு காலில் விழுந்து கெஞ்சியுள்ளது.